ஆன்மாவை இன்னும் புரிஞ்சுக்கணுன்னா அதோட மூலம் என்னன்னா ஆர்வம், கியூரியாசிட்டி, டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன், அதிருப்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் இதோட மூலப்பொருள் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஆன்மாவை வந்து ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லலாம், ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு குழந்தை வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம் அந்த குழந்தைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எது கிடைச்சாலும் இன்னும் இன்னும் வேணும் அப்படின்ற அந்த அஸ் அதிருப்திலேயே இருக்கும். அதுக்கப்புறமா எப்போவுமே வந்து சிம்பிளாக இருப்பாங்க. எப்பவும் கூட ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, இன்னசென்ட் இன்னசென்ட்டாக இருப்பாங்க. எப்போவுமே சாகசம், ஏதோ ஒரு சாகசம் செஞ்சுட்டே இருப்பாங்க. எப்பவும் கூட கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த குணங்கள் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு குழந்தையோட குணம். ஸோ இதே குணத்தோட தான் ஆன்மாவும் திகழுது. இப்போ ஜீசஸ் கிரைஸ்டோட நம்ம ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் எப்பவும் என்ன சொல்கிறாங்கன்னா, unless you become a child you cannot enter the kingdom of God அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு குழந்தையாக மாறும் மாறினாதான் நீங்கள் கடவுளின் சாம்ராஜ்யத்தில் நீங்கள் நீங்கள் வந்து போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு கூட நம்ம ஆன்மாவை சொல்லலாம். பாலா அப்படின்னா சைல்டு, திரிபுர சுந்தரி அப்படின்னா மூன்று உடல்கள் அணிந்த ஆன்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னும்போது பாலா எப்போவுமே இளமையோட இருப்பது. திரிபுரா அப்படின்னா மூன்று, புரா அப்படின்னா வேர்ல்டு, மூன்று உலகங்கள் அப்படின்னு சொல்லலாம். புரா அப்படின்னு சொல்லும்போது வேர்ல்டு, இன்ஃபினைட் வேர்ல்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது இந்த மூன்று உலகங்கள் என்னென்னா, ஃபிசிக்கல் பாடியோட ஃபிசிக்கல் வேர்ல்டில் இருக்கிறது, astral body astral universe, and causal body causal universe அப்படின்னா பௌதிக உலகம் பௌதிக உடலோட இருக்கிறது. சூக்ஷ்ம சூக்ஷ்ம உலகத்தில் சூக்ஷ்ம உடலோட இருப்பது, காரண உலகத்தில் காரண உடலோட இருப்பது. சுந்தரி அப்படின்னு சொல்லும்போது அழகு. ஆன்மா வந்து அழகு. ஆன்மா எப்பவும் இளமையோடு இருக்குது. ஆன்மா எப்பவும் மூன்று உடல் அடைஞ்சிருக்கு அணிஞ்சிருக்கு. ஆன்மாவுக்கு ஏஜ் அப்படின்றது இல்லை, அதுக்கு அழிவே கிடையாது. ஆன்மாவுக்கு இந்த மூன்று உலகங்களில் சுற்றுறது தான் அதோட வேலை. எப்பவுமே அது வந்து ஒரு அற்புதமான நிலையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஆன்மா அப்படின்றது ரொம்ப ரொம்ப அருமையானது, ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம்.